Actually Pavithra ma'am, நான் ஸ்டெப்ஸில் இறங்கி வந்துட்டு இருந்தேன். அப்போ உங்கள் ஹஸ்பண்ட் வந்து என்கிட்ட என்ன சொன்னார்னா, because of your changes I am happy அப்படின்னாரு. எனக்கு ஃபஸ்ட்டு யாருன்னு தெரியல. உங்கள் ஹஸ்பண்ட் ஃபேஸ் மட்டும் தான் எனக்கு ஞாபகம் வந்து, உங்கள் ஃபேஸ் எனக்கு ரிமெம்பரன்ஸ் வரல. அப்புறம் நான் மேலே வந்து நீங்கள் யாருன்னு பார்க்கணும்னு வந்து தேடி பிடிச்சி உங்கள் கேஸ் ஷீட் எடுத்து வச்சிருக்கேன். I'm very very happy. ஒரு ஹஸ்பண்ட் வந்து இப்படி சொல்கிறாருன்னா அப்போ அவர் ஃபஸ்ட்டு நீங்கள் எப்படி வந்தீங்கன்னு எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. You can share your experience with Oxyplus.
First நான் வரும்போது ரொம்ப பயந்து தான் வந்தேன். ஏன்னா எனக்கு வந்து ஒரு பாலிப் வந்து டயக்னோஸ் பண்ணியிருந்தாங்க ஆக்சுவலாக கேஸ்ட்ரிக் அடினோமா அப்படின்னு சொல்லிட்டு.
ம் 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 ம்
அப்புறம் நான் வந்து எல்லாத்தையும் ஃபைண்ட் பண்ணேன்.
ம்
நான் வந்து இன்ஸ்டாகிராம், அப்புறம் நான் உங்கள் இன்ஸ்டாகிராமை நான் ஃபாலோ பண்ணி எப்படியாவது இங்கே வரணுன்ட்டு நான் வந்தேன்.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு செஷன்லாம் எனக்கு பெருசாக நம்பிக்கை கிடையாது.
ம் ம்
அதுக்கப்புறம் எனக்கு செகண்ட் செஷன்லேயே எனக்கு நம்பிக்கை வந்துடுச்சு.
ம் ம்
ஏன்னாக்கா என்னோடய எனர்ஜி லெவல்லாம் கொஞ்சம் அதிகமாக போயிடுச்சு. That is முதல்லலாம் வரும்போது எனக்கு that is numbness, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு that is ஒரு ஆன்சைட்டி, அதுக்கப்புறம் வந்து எனக்கு வந்து என்ன சொல்கிறது, மரத்து போகிறது, கால் கை எல்லாமே என்ன எனர்ஜி லெவல்லாம் பயங்கரமாக லோவாக இருந்தது.
ம் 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 ம்
நான் அந்த ப்ரோட்டீன் எலக்ட்ரோலைட் எடுக்கும் போதுலேருந்தே அதுக்கப்புறமாவே எனக்கு ஒரு இது பெட்டர் ஆக ஆரம்பிச்சிருச்சு.
பெட்டர். ஈவன் நீங்கள் சொன்னீங்க 80% சுகர் கிரேவிங் போயிடுச்சுன்னு சொன்னீங்க.
ஆமாம், ஃபஸ்ட்டு செஷன்லேயே எனக்கு 80% சுகர் கிரேவிங் போயிடுச்சு.
ம் Okay, very good
second session வரும்போது ஃபுல்லாக அந்த எனர்ஜி லெவல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தூக்கம் வர ஆரம்பிச்சது. அந்த Magnesium spray நீங்கள் கொடுத்தீங்க, அது ரொம்ப நல்லா இருந்தது.
very good very good. ம் ம்
அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தூக்கம் வர ஆரம்பிச்சது.
ம் ம்
அப்புறம் எனக்கு தேர்ட் செஷனில் என்னோட that is என்னோட ஐபிஎஸ் மாதிரி இருக்கிற அந்த சிம்டம்ஸ்லாம் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிருச்சு.
சிம்டம்ஸ். ம் வெரி குட்டா, வெரி குட்.
அதுக்கப்புறம் அந்த கேஸ்ட்ரிக் பெயின்லாம் அதுக்கப்புறமாவே that is within 1 week எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பெரட்டுறது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக ரிசால்வ் ஆகிட்டு வந்துட்டு இருந்தது.
Gut related problems எல்லாமே. ம் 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 ம்
என்னோட கம்ப்ளீட்டாக என்னோட கோவம் குறைஞ்சிடுது.
அதுக்கு தான் அவர் வந்து படியில வரும்போதே நான் பார்த்து thanks பண்ணேன். என்னடா ஒரு ஹஸ்பண்ட் வந்து thank பண்றானா அப்ப.
அப்புறம் நிறைய பிம்பிள்ஸ் வந்துருந்தது.
ம்
that is எனக்கு வந்து அது எதனால் வருதுன்னே என்னால் கண்டுபிடிக்க தெரியல.
ம் ம்
பட் நிறைய பிம்பிள்ஸ் வந்தது. அப்புறம் எனக்கு பீரியட்ஸ் கூட ஃபஸ்ட்டு டே வந்துடும், அப்புறம் அது தேர்ட் டே தான் வர ஆரம்பிக்கும். இப்போ எனக்கு ஃபஸ்ட்டு டேவே எனக்கு that is flow ஆரம்பிச்சிடுறது.
ஓகேடா.
எனக்கு எல்லாமே அந்த எல்லாமே that is அந்த அந்த தேர்ட் கட்லேயே எனக்கு எல்லாமே இதுவாகிடுச்சு.
Very good very good. ம்
அப்புறம் எனக்கு அந்த இனிமா செஷன் தான் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு because of my son's 10th எக்ஸாம்ஸ்னால.
வெரி குட். ம் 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 ம்
அப்புறம் எப்படியாவது வந்து முடிச்சிடணுன்ட்டு இன்றைக்கி வந்து முடித்தேன் நான்.
பண்ணிட்டீங்க. Very good.
So ஓவரால் எனக்கு ரொம்ப பிடிச்சது Oxyplus.
அதான் Oxyplus. கோவம் குறைஞ்சதுன்னு சொன்னதே எனக்கு ரொம்ப, என்ன ஒரு ஹஸ்பண்ட் வந்து சொல்கிறாங்கன்னா நீங்கள் கோவப்படலைன்னா அவங்க தான் ஹாப்பியாக இருப்பாங்க.
ஆமாம்
Thank you so much, thank you so much for trusting me.
Okay ma'am.
நீங்கள் வந்து ஏன்னா சோஷியல் மீடியா பார்த்து functional medicine நீங்கள் சர்ச் பண்ணி வந்தீங்க. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. functional medicine தானே பார்த்துட்டு வந்தீங்க.
ஆமாம், that is எனக்கு திருப்பி ரிப்பீட்டடாக என்ன தான் நான் ஆன்டாசிட் போட்டால் கூட எனக்கு ரிப்பீட்டடாக இது வந்துட்டே அப்போ சப்சைட் ஆகிடுறது.
ஸோ அது ம் ம் ம்
அப்புறம் திருப்பி இப்போ நான் வந்து இன்னொன்று மெயினாக சொல்ல போனேன்னா, நான் எந்த பிபிஐயும் எடுத்துக்கிறதே கிடையாது. That is ஆன்டாசிட்ஸே எடுத்துக்கிறதே இல்லை.
antacids வேண்டாம். Okay,
எப்பயாவது என்னால் முடியலன்னா ஒன்றே ஒன்று எடுப்பேன், அடுத்த நாளே திருப்பி போயிடும்.
touch wood, touch ஏன்னா புரோட்டான் பம்ப் இன்ஹிபிட்டர்ஸ், அந்த ரேன்டாக், பேண்டப்ரசோல் இல்லாம.
விட்டாச்சு. நான் எதுவுமே எடுக்கிறது இல்லை, எதுவுமே நான் எடுக்கிறது இல்லை.
வெரி குட், வெரி குட். அந்த பிபிஐனா நிறைய பேருக்கு தெரியாது, அதுக்காக தான் நான் சொன்னேன். ஏன்னா ரேன்டாக் அந்த பேண்டப்ரசோல் போடுறதுனாலே நிறைய ப்ராப்ளம் வரும். நீங்கள் அது எவ்வளோ நாள் எடுத்துட்டு இருந்தீங்க? அந்த
இயாஸ் நான் வந்து கிட்டத்தட்ட நான் 2 இயர்ஸ் மேலே எடுத்துகிட்டு இருந்தேன். நான் அது அப்பப்போ ரிப்பீட்டடாக எடுத்துக்கிட்டே இருப்பேன் நான்.
புரியுது, புரியுது. அது இல்லாமல் இருக்கிறதே ஒரு வரம்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அது லாங் டேர்மில் எடுக்கும்போது ஈவன் நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும்.
எனக்கு நிறைய பர்பிங்ஸ்லாம் இப்போ கம்மியாயிடுச்சு.
கம்மியாக இருக்குது.
எனக்கு
ஓகே, வெரி வெரி குட் டா, very good. I'm very happy. Just waiting for the some more updates. அதுவுமே சரியாயிடும். இனிமேல் நீங்கள் எங்களை வர தேவையில்லை, நீங்கள் இன்னும் நியூ கிளைண்ட்ஸ் கூட்டிகிட்டு வாங்க. Okay, that will be okay.
நிறையா வச்சுருக்கேன், லிஸ்ட்டில் வச்சுருக்கேன் நான்.
Okay, ஏன்னா உங்களோட ரிசல்ட்ஸே அப்படி இருக்குது. ஆக்னி நல்லா கிளியர் ஆகி மினிமம்.
நான் ஆக்னி ஒன்றுமே வருதில்ல. வந்தால் கூட that is periods டைமில் ஒன்று ஒன்று வருது, அது ஒன்றும் பண்ண முடியாது.
போயிடும் போயிடும் போயிடும்.
எனக்கு இன்னொன்று ஒரே ப்ராப்ளம்னா எல்லாருக்கும் that is pre menstrual syndrome இருக்குது. எனக்கு வந்து முடிஞ்சதுக்கப்புறம் தான் எனக்கு வருது.
ம்
அது ஏன்னே எனக்கு தெரியல.
ம் அதுக்காக தான் இன்னைக்கு செஷன்ஸ் போயிருக்கு. இது முடிச்சதுக்கப்புறம் இதுவும் வராது பாருங்க.
அந்த போஸ்ட் மென்ஸ்ட்ரல் சிண்ட்ரோம் தான் எனக்கு that is என்ன சொல்கிறது, அதுக்கப்புறம் தான் இந்த பிரேக் அவுட்ஸ் வருது.
பிரேக் அவுட்ஸ். அதுவுமே இன்னைக்கு செஷனுக்கு அப்புறம் உங்களுக்கு சரியாயிடும். 100% நீங்கள் அதை ட்ரஸ்ட் பண்ணுங்கள். அந்த ப்ரோட்டோகாலும் நான் அந்த மாதிரி தான் மேக் பண்ணியிருக்கேன். அண்ட் மோர் ஓவர்
இப்போ நான் காத்தால சாப்பிட்டேன். இப்போ முன்னெல்லாம் எனக்கு பரட்டிகிட்டே இருக்கும், இப்போல்லாம் அந்த பரட்டல் கூட இல்லை. That is என்னால் பேர் பண்ண முடியறது. That is என்ன சொல்கிறது, அந்த இது இல்லாமல் என்னால் பேர் அந்த பசியை தாங்கிக்க முடியறது.
very good. அப்பிடைஸ் ஹஸ் இம்ப்ரூவ்ட்ல.
ஆமாம், அந்த பேர் பண்ணிக்க முடியறது.
அது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதுக்கப்புறம் பாருங்க, நீங்கள் 37ஆ உங்களோட.
இப்போ நான் நிறையா ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிறேன். That is என்னால் எடுத்துக்க ஃப்ரூட்ஸே எடுத்துக்க முடியாமல் இருந்தது என்னால்.
ம் ம் ம்
ஃப்ரூட்ஸ் எடுத்தால் கூட என்னோட கட் ரியாக்ட் ஆகும், ஃப்ரூட்டுக்கே ரியாக்ட் ஆகும்.
ம் ரியாக்ட் ஆகும், ஃப்ரூட்டுக்கே ரியாக்ட் ஆகுமா? ம்
இப்போ நான் இன்னும் சுண்டல் சாப்பிட்டு பார்க்கறது இல்லை. இப்போ இனிமே தான் கொஞ்சம் கொஞ்சமாக
ம் ம் நோட் பண்ணி பாருங்க, மாறும். I'm thankful and grateful for this. And பவித்ரானா எனக்கு உங்கள் ஹஸ்பண்ட் பார்த்தோன்னே எனக்கு ஞாபகம் இருந்தது. இனிமேல் உங்களையும் நான் ஞாபகம் வச்சுப்பேன், மறக்காது. Because he was in a lot of queries, என்ன பண்ணணும் என்ன பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருந்தார். இப்போ எனக்கு he has lot of confidence. ஏன்னா சரியாகுமா மேடம், சரியாகுமா மேடம் கேட்டுட்டு இருந்தாரு.
நான் தான் சரியாகும்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சிபிகிட்ட கூட்டிகிட்டு வந்தேனே. ஏன்னா அவருக்கு ஃபுல்லாக அந்த லம்பர் ஸ்பைன் ப்ராப்ளம் ரொம்ப.
ஸ்பைன் ப்ராப்ளம்.
இப்போ 2 நாளாக எனக்கு பயம் வந்துடுது, திருப்பி இந்த பேக் பெயின் பயங்கரமாக ஆயிடுச்சு.
ம் வந்துடும். ஆ, அந்த மாதிரி.
எனக்கு திருப்பி இன்னும் இம்ப்ளான்ட் பண்ணிவிடுவாங்களோ அடுத்தது லம்பர்லேயும். நான் சரி நம்ம வேண்டாம், இனிமேல் வெயிட் பண்ண. நான் May 2 appointment கேட்டிருந்தேன். நான் எப்படியாவது ரஷ் பண்ணி முன்னாடியே நான் சிக்கிம் போகிறேன், எனக்கு எப்படியாவது கொடுங்க, நான் எப்படி உங்கள்
ஓகேடா. ம் சிக்கிம் போயிட்டா திரும்பி நீங்கள் chennai வரது கொஞ்சம் கஷ்டமோ?
1 வீக் தான்.
ம் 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 சரி பண்ணணும்.
பட் ஆனால் அவர் போகிறதுக்கு முன்னாடி சரி சார் கிட்ட வந்தால் ஒரு பெயின் வந்து குறைஞ்சிருமே, அட்லீஸ்ட் ஒரு செஷன் 2 செஷன்லேயே பெயின் எனக்கு சப்சைட் ஆயிடுச்சு.
சரியா?
ஸோ அந்த பிலீஃப் எனக்கு இருக்குது.
புரியுது. அண்ட் you அதுதான் சொல்கிறேன், it's a holistic approach. நீங்கள் நான் நம்புறதுக்கு ரொம்ப ரொம்ப thanks.
ஓகே,
But நிறைய பேருக்கு அந்த ஹோப் வந்து நீங்கள் கொடுக்கணும் கண்டிப்பாக.
கண்டிப்பாக.
அண்ட் ஸோ நீங்கள் எனக்கு அப்புறம் அந்த ஸ்கேன் மட்டும் நம்ம திரும்பி பார்க்கலாம். Maybe at the end of the treatment நம்ம ரிப்பீட் பண்ணி பார்க்கலாம்.
That is endoscopy.
அந்த ஆமாம், நம்ம ஸ்கேன் பார்த்ததுக்கப்புறம்.
எனக்கு ஜூனில் தான் கொடுத்துருக்காங்க. நான் மேபி மெயிலே பண்ணிவிடுவேன்.
ஆ
நான் பண்ணிவிட்டு நேராக இங்கே தான் எடுத்துன்னு வருவேன்.
சரி, okay. I'll be happy to see that. ஏன்னா as a pathologist ஒரு ப்ரிவென்ஷன் ஆஸ்பெக்டில் நான் ஒர்க் பண்ணும்போது I'll be the happiest. Thank you, thank you so much.
Okay.
Thank you. Okay.